அது மாதிரி நான் தேடி தேடி போய் நன்றி சொன்னேன் சார்.
ம்.
அப்படி நான் ஸ்பான்சர் வாங்கி படிச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் 2004ல் சார், 3 மாசமாக ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டலை. என்ன பண்ணுவாங்கன்னா, வார்டன் வந்து அந்த நைட்டு டின்னர் சாப்பிட்ற இடத்துல போர்டில் பேர் எழுதி போடுவாங்க. அதில் என் பேர் மட்டும் இருக்கும். நமக்கு சாப்பிடவே தோணாது. பசியோட சாப்பிட போவோம். இந்த ரூம் நம்பரில் இருக்கக்கூடிய சுமதி ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டலைன்றது மற்றவங்க பேர்லாம் மாறிக்கிட்டு இருக்கும். என் பேர் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா 3 மாசமாக நான் ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டலை. இப்போது ஒரு நாள் வார்டன் கூப்பிட்டு சாயந்தரம் ஒரு 7-8 மணி போல், நீ பணம் கட்டிட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பிட்டாங்க. எங்கே போகிறதுனே தெரியல. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்கு காலையில் செய்தித்தாளில் ஆட்டோகிராஃப் படம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை இந்த தொலைபேசி எண்ணில் சொல்லலாம் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்திருந்தது சார். அந்த நம்பர் வந்து ரொம்ப எளிதாக மனப்பாடம் பண்ணுற நம்பராக இருந்தது. இப்போ 44444 அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நம்பர். அது ஞாபகத்தில் இருந்ததுனால என்ன பண்ணேன், ஒரு டெலிஃபோன் பூத்தில் போய், அதுக்குள்ளே நைட்டு ஒரு 10 மணி கிட்ட ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணுற சேரன் சாரே எடுக்கிறார்.
ஓ!
எடுத்து ஹலோ அப்படிங்கிறாரு. நான் ஓன்னு அழுவுறேன். அவருக்கு திடீர்னு யாரோ ஃபோன் பண்ணி அழுவுறாங்கன்னா அவர் என்ன நினைப்பார், யாருங்க நீங்கள், என்ன விஷயம் என்ன விஷயம்னு. நான் சேரன் சார்கிட்ட பேசணும், நான் சேரன் தான் பேசுகிறேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, சார் இந்த மாதிரி நான் ஹாஸ்டலுக்கு 3 மாசமாக பணம் கட்டல சார், வார்டன் வெளியில் அனுப்பிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நீங்கள் ஏதாவது உதவி பண்ண முடியுமா, உங்கள் அம்மா அப்பா அப்படிங்கிறாரு. எனக்கு அப்படி யாரும் இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது மேற்கொண்டு அவர் அதை விசாரிக்கலை சார். அந்த விஷயம்தான் எனக்கு வந்து இன்றைக்கும் நான் நினச்சி நெகிழக்கூட கூடிய ஒரு விஷயம். ஒருவேளை ஏன் உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்கன்ற கேள்விலாம் வந்திருந்தா நான் ஃபோனை கட் பண்ணியிருந்திருப்பேன் கண்டிப்பாக.
ம்.